அனைவருக்கும் வணக்கம். இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்ந்தும் நடைமுறையில் இருப்பது சம்பந்தமாக சர்வதேச ரீதியாக கடுமையான அழுத்தங்களுக்கு இலங்கை அரசாங்கம் உட்பட்டிருக்கின்றது. காலத்துக்கு காலம் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தால் பல்லாயிரக்கணக்கான Tamil இளைஞர்கள் காணாமற் போயிருக்கின்றார்கள், கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், தற்போதும் சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த பயங்கரவாத தடை சட்டத்தால் பெரும்பாலும் பாதிக்கப்பட்ட இனமாக தமிழினம் காணப்படுகின்றது. இது தொடர்ச்சியாக 1983களில் இருந்து இந்த பயங்கரவாத தடை சட்டம் இலங்கையில் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. பல்வேறு சந்தர்ப்பங்களில் இந்த பயங்கரவாத தடை சட்டம் காரணமாக மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட இனமாக தமிழினம் காணப்படுகின்றது. தற்போது இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஆட்சியில் இருப்பவர்கள் தங்களுக்கு எதிரானவர்களையும் பழிவாங்குகின்ற முகமாக இந்த தடை சட்டங்கள் பிரயோகிக்கப்படுகின்றன. காரணம் இல்லாமல் கூட பயங்கரவாத தடை சட்டங்கள் இடம்பெற்று வருகின்றது. இது சம்பந்தமாக சர்வதேச ரீதியாக ஐக்கிய நாடுகள் மற்றும் மன்னிப்பு சபைகள் மற்றும் சர்வதேச அதிகாரிகளால் இலங்கை அரசாங்கத்துக்கு காலத்துக்கு காலம் கண்டனங்கள் வெளியிடப்பட்டு வருகின்றது. இது சம்பந்தமாக தற்போது ஆட்சியில் ஏறி இருக்கின்ற அனுரா குமார திசாநாயக்க தன்னுடைய தேர்தல் பிரச்சாரங்களின் போது பல்வேறு கருத்துக்களை அள்ளி வீசியிருக்கின்றார். அந்த கருத்துக்கள் எதையுமே அவர் நிறைவேற்றியதாக தெரியவில்லை. இது சம்பந்தமாக இலங்கை உள்நாட்டிலும் சர்வதேச ரீதியிலும் அனுராவுக்கு எதிரான ஒரு பாரிய அலை தற்போது அதிகரித்து வந்து கொண்டிருக்கின்றது. எனவே இனி வருகின்ற காலங்களில் நடைபெறப்போகின்ற தேர்தல்களிலே ஆட்சி இந்த தடை சட்டங்கள் அவருக்கு எவ்வாறான செல்வாக்கை செலுத்துகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எனவே இந்த தடை சட்டங்கள் காரணமாக தற்போது அதிகரித்த எதிர்ப்பு வலுவடைந்திருக்கின்றது. ஜெனீவா தீர்மானங்களுக்கு எதிராக இந்த பயங்கரவாத தடை சட்டம் மக்களுக்கு, சாதாரண அப்பாவி மக்களுக்கு எதிராக பிரயோகிக்கப்படுவதை தடுக்க வேண்டும், இதை உடனடியாக நிறுத்த வேண்டும், இதை நீக்க வேண்டும் என்று சொல்லி பல தரப்பினராலும் இலங்கை அரசாங்கத்துக்கு காலத்துக்கு காலம் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் தற்போது சர்வதேச மன்னிப்பு சபை கடுமையான ஒரு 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 அழுத்தத்தை இலங்கை அரசாங்கத்தின் மீது பிரயோகித்துக் கொண்டிருப்பதை நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். அண்மை காலமாக, அதாவது ஆட்சிக்கு வந்த அனுரா குமார திசாநாயக்க தன்னுடைய தேவை கருதி பல பல இடங்களில் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தி இருக்கின்றார் என்று சொல்லி கூறப்படுகின்றது. இலங்கையினுடைய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் நீதி அமைச்சராகவும் இருக்கின்றவர் ஒரு இலங்கையினுடைய ஜனாதிபதியே பாதுகாப்பு மற்றும் நீதி அவற்றுக்கு பொறுப்பாக இருக்கின்றார். எனவே சர்வதேச மன்னிப்பு சபை தற்போது கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றது. பல்வேறு சந்தர்ப்பங்களில் மன்னிப்பு சபை பல்வேறு கருத்துக்களை அனுரா குமார திசாநாயக்காவுக்கு எட்டக்கூடிய வகையில் பல்வேறு அறிக்கைகளை வெளியிட்டிருக்கின்றது. இந்த அறிக்கைகளால் அனுரா குமார திசாநாயக்கா சிறிது கூட அவர் இடம் கொடுக்கவில்லை, அவற்றுக்கான ஒரு சரியான தீர்வை வழங்கவில்லை என்று சொல்லியும் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது.
நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் சர்வதேச மன்னிப்பு சபை தென்னாசியாவுக்கான பிராந்திய இயக்குனர் இஸ்மிர்தி சிங் இதனை தெரிவித்திருக்கின்றார். அதாவது காலத்துக்கு காலம் தடைச்சட்டங்கள், பயங்கரவாத தடைச்சட்டம் குறித்து அவர் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார். இந்த பயங்கரவாத தடைச்சட்டத்தை உடனடியாக நீக்க வேண்டும் என்ற கருத்தை தென்னாசியாவுக்கான பிராந்திய இயக்குனர் இஸ்மிருதி சிங் என்பவர் வெளியிட்டிருக்கின்றார். பல அறிக்கைகளை தான் வெளியிட்டதாகவும் அது சம்பந்தமாக இலங்கை அரசாங்கம் எந்தவித ஆக்கபூர்வமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொல்லியும் அவர் கவலை வெளியிட்டிருக்கின்றார். அரசாங்கத்தை பயங்கரவாத தடைச்சட்டம் என்பது அரசாங்கத்தை கேள்விக்கு உட்படுத்துவதாகவும் கேள்வி கேட்பவர்களையும் உடன்பட மறுப்பவர்களையும் மீண்டும் மீண்டும் ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டுள்ள ஒரு கருவியாக இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் பயன்படுத்தப்படுவதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இலங்கை ஜனாதிபதி ஆட்சி ஏறுகின்ற போது அதற்கு முன்னர் தேர்தல் காலப்பகுதியில் பரப்புரைகளின் போது ஆட்சிக்கு ஏறியவுடன் தான் இந்த பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்கப் போவதாக கூறியிருந்தார். இப்பொழுது அவர் ஆட்சிக்கு ஏறி 3 மாதங்கள் கடந்த சூழலில் அது சம்பந்தமான எந்த நடவடிக்கைகளோ அல்லது அது சம்பந்தமான ஒரு சிறு அசைவை கூட அவர் ஏற்படுத்தவில்லை என்று சொல்லி கடுமையான குற்றச்சாட்டு அவர் மீது எழுந்திருக்கின்றது. மேலும் இந்த சம்பவங்கள் தொடர்பாக நாங்கள் அறிக்கைகள் விட்டிருக்கின்றோம், நீங்கள் அந்த அறிக்கைக்கு சரியான முறையில் செயற்படவில்லை, நாங்கள் இது சம்பந்தமாக கடும் ஏமாற்றம் அடைந்திருக்கின்றோம் என்று சொல்லி தென்னாசியாவுக்கான பிராந்திய இயக்குனர் மன்னிப்பு சபையினுடைய சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய தென்னாசியாவுக்கான பிராந்திய இயக்குனர் இஸ்மிருதி சிங் மேலும் தெரிவித்திருக்கின்றார். அவர் பல குற்றச்சாட்டுக்களை இங்கே அனுராக்கு எதிராக கூறியிருக்கின்றார். அதாவது சமீபத்தில் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற ஒரு கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்ட 2 நபர்கள் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். என்னடாப்பா கொலைக்கு கூட நீங்கள் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்திருக்கின்றீர்கள் என்று சொல்லி அவர் தலையில கை வைக்கின்ற மாதிரி தான் இந்த கருத்தை அவர் கூறியிருக்கின்றார். ஒரு கொலைக்கும் பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. சாதாரணமான பிரதேசங்களில் நடைபெறுகின்ற குற்றச் செயல்களுக்கு ஒரு பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் அவர்களை கைது செய்வது என்பது எந்த வகையில் நீதியானது என்று சொல்லி அவர் கடுமையான சந்தேகங்களை ஏற்படுத்தியிருக்கின்றார். இது ஒரு பயங்கரவாத தடைச்சட்டத்தை தெளிவாக துஷ்பிரயோகம் செய்யும் நடவடிக்கை என்று சொல்லி அவர் காட்டமாக தெரிவித்திருக்கின்றார். இதற்கு அப்பால இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்தது முதல் பல தடவை பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்கப் போவதாகவும் அதனுடைய அதிகாரங்கள் ஏற்பாடுகளை பயன்படுத்தி நீக்கப் போவதாக கூறியதை தவிர மாறாக அதை பயன்படுத்தியதான் கூடுதலாக காணப்படுகிறது என்று சொல்லியும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் 6 பேரை தடுப்பு காவலில் வைத்ததற்கான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் அண்மையில் மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 22 வயது உள்ள ஒரு இளைஞன் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இவர் கூட பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். இஸ்ரேல் நாடு அங்கே உள்ள காசாவில், இஸ்ரேல் நாடு காசாவில் உள்ள அப்பாவி பொதுமக்கள் மீது தொடர்ச்சியாக குண்டு தாக்குதல்களை மேற்பட்டு ஒரே தடவையில் 50 பேர் 100 பேர் என்று கொன்று குவித்து கொண்டு வருகின்றது.
இது சம்பந்தமாக மனவேதனை அடைந்த ஒரு 22 வயது இளைஞன் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு நோட்டீஸ் ஒட்டியிருக்கின்றார். அதுதான் அவர் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கின்றது. இவரை கைது செய்கின்ற போது இலங்கை போலீசார் மற்றும் பயங்கரவாதத்து குற்றத்தடுப்பு பிரிவினர் கூட அந்த இளைஞரை கைது செய்திருக்கின்றார்கள். இந்த இடத்துல கூட உண்மையில இலங்கை அரசாங்கத்தினுடைய இந்த பயங்கரவாத தடை சட்டத்தையும் இலங்கை அரசாங்கத்தினுடைய போக்கும் அறியக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இதை விட இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி போட்டு புதிய ஒரு தடை சட்டத்தை தாங்கள் கொண்டு வர போறதாக சொல்லியிருக்கின்றார். இது சம்பந்தமாக அச்சமடைந்த சர்வதேச மன்னிப்பு சபை அதற்கும் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் சர்வதேச தராதரங்களுக்கு ஏற்ப அமைந்திருக்க வேண்டும். பயங்கரவாதத்தை எதிர்கொள்ளும் அதேவேளை மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கான சமகால சிறந்த நடைமுறைகளை கொண்டுள்ளதையும் உறுதி செய்ய வேண்டும் என்று சொல்லி இலங்கை அரசாங்கத்துக்கு எடுத்துரைத்திருக்கின்றது. பயங்கரவாத தடைச்சட்டத்தை பயன்படுத்துவதை உடனடியாக நிறுத்துங்கள். தனிநபர் மீதான இவ்வாறான தடைச்சட்டங்களை பயன்படுத்தி அவர்களை நீண்ட காலம் கைது செய்து சிறைகளில் அடைப்பது ஒரு மனிதாபிமானமற்ற செயல் என்று சொல்லி சர்வதேச மன்னிப்பு சபை சொல்லியிருக்கின்றது. கடந்த 2025 மார்ச் மாதம் 22 வயதுடைய ஒரு இளைஞனை கைது செய்து 90 நாட்கள் அவரை சிறை வைத்திருக்கின்றார்களாம். இது சம்பந்தமான ஒரு ஆதாரங்களை இதுவரை அரசாங்கம் முன்வைக்கப்படவில்லை. கைது செய்யப்பட்ட போலீசார் கூட இதுவரை முன்வைக்கப்படவில்லை. இவ்வாறான குற்றச்சாட்டுக்கள் அரசாங்கத்துக்கு எதிராக பலமாக அதிகரித்திருக்கின்றது. எனவே இலங்கையினுடைய ஜனாதிபதி மாற்றத்துக்கான மாற்றத்தை ஏற்படுத்துவதாக கூறி, அதாவது இலங்கையினுடைய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதாக கூறி அரியணை ஏறி இருக்கின்றார். இதுவரை காணாமல் போனவர் சம்பந்தமான ஒரு சிறு விளக்கங்களை கூட தரவில்லை. அரசியல் கைதிகளை ஒருவரையும் கூட விடுதலை செய்யவில்லை. பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்கவில்லை. இதைவிட என்ன மாற்றத்தை இலங்கை ஜனாதிபதி கொண்டு வரப்போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும்.